ஒட்டக்கூத்தரே கவிஞர் ஒட்டக்கூத்தரே, ஒட்டக்கூத்தர் பாட்டுக்கு ரெட்டை தாழ்பாள் கவனமாய் நீ கேளு பாப்பாள். ஒட்டக்கூத்தர் பாடலை படித்ததுமே அதன் பொருளை சொல்லிவிட முடியாதே. பல பல படிகளாய் படித்து புரிந்து சீர்பிரித்து படித்து பொருள் தெரிந்து கொள்ள வேண்டுமே. ஒட்டக்கூத்தர் என்பது இவர் இயற்பெயரே. திருச்சி திருவரம்பூர் சொந்த ஊரே. வகித்த பதவியோ தமிழ் புலவரே. ஒட்டம் என்றால் பந்தயமே. பந்தயம் வைத்து பாடுவதிலே வல்லவர் இவர் ஆனதாலே ஒட்டக்கூத்தர் என்றே பெயர் பெற்றாரே. பூந்தோட்டம் எனும் ஊரில் மகா சரஸ்வதி கோவிலை கட்டியவர் ஒட்டக்கூத்தர் என்பாரே. பூந்தோட்டம் எனும் ஊரில் மகா சரஸ்வதி கோயிலை கட்டியவர் ஒட்டக்கூத்தர் என்பாரே. அவரது பெயராலே கூத்தனூர் என்றாகி கூத்தனூர் மகா சரஸ்வதி கோயில் என அழைக்கப்படுதே.